சார், இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகும் பொழுது நீங்கள் விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் முயற்சி செய்தாலும் செய்யாவிட்டாலும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து முத்தாய்ப்பாக ராகு பகவான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே பாவ கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் மூன்று ஆறு பதினொன்று இருந்தாங்கன்னு வைங்களே, மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுள்ள சத்தியமான விதி. அந்த வகையில் இந்த ராகு பகவான்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதுவே அதே தேதியில் அதே நாளிகை வினாளிகையில் ஞானகாரகன் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறார். மூன்றாம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகும் பொழுது நீங்கள் விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் முயற்சி செய்தாலும் செய்யாவிட்டாலும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து முத்தாய்ப்பாக ராகு பகவான் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே பாவ கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் மூன்று ஆறு பதினொன்று இருந்தாங்கன்னு வைங்களே, மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சுள்ள சத்தியமான விதி. அந்த வகையில் இந்த ராகு பகவான் அந்த ராகு பகவானுக்கு நட்பு வீடாகிய சனி பகவானுடைய வீடாகிய கும்ப ராசியில் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமான முன்னேற்றங்களை இது நாள் வரையில் உங்களை வந்து உதவாக்கரைன்னு சொன்னவங்க போல உங்களுடைய உதவியை வந்து எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அடுத்தவங்க வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய சம்பாத்தியங்களை ஆறே மாதங்களில் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார்.
வெளிநாட்டு பயணம் அல்லது உத்தியோகம் அல்லது கௌரவமான பண சம்பாத்தியம் அல்லது திருமண பிராப்தம் அல்லது புத்தர பேர் சம்பந்தப்பட்ட பாக்கியம் அல்லது தலைமை பதவி சம்பந்தப்பட்டது அல்லது அரசியல் ரீதியான வகையில் சாதிக்கக்கூடியது அல்லது சினிமா சம்பந்தப்பட்ட கலைத்துறை ஆசைகள் நிறைவேறுவது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களில் வந்து மிகப்பெரிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த ராகு பகவான் தனுசு ராசிக்கு அமையுது. அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த பிதாவளி சொத்துக்களில் வந்து தேவையில்லாத பிடிவாதம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு ஏற்படும். குறிப்பாக அப்பா வகையான உறவு வந்துல பங்காளின்னு இருப்பாங்க இல்லையா, அந்த பங்காளி சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பகை ஏற்படக்கூடிய சூழலை அதிகமாக கொடுக்கும். அதாவது அங்காளி பங்காளி வகையில் வந்து அதிகபட்ச ஒரு போட்டி பொறாமைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டுருங்க. தொப்புள் கொடி உறவாகவே இருந்தால் கூட தப்பு வாராமல் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நடத்தைகளை வந்து நீங்கள் அமைதியான வகையில் வந்து நடத்தி காட்டுவது நல்லதுங்கிற விஷயத்தை போதிக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவானுடைய பயிற்சி இருந்துகிட்டு இருக்குது.
சார், தனுசு ராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம குலதெய்வ விருட்சம் அவங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்கறது?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய ஏககால நன்மைகளை யதார்த்தமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கும். அந்த பாக்கியத்தை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதுவே கேது பகவான் பிதா வகையில் வந்து தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த பிதா வகையில் அவங்க எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்து கிடைக்காத அளவுக்கு அவங்க தடங்கல் பண்ணால் கூட அவங்களுக்கு மேலே நீங்கள் சொத்து சம்பாரித்து அவங்களுக்கு முன்னாடி அவங்களை விட பல மடங்கு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய பாக்கியத்தை குலதெய்வ விருட்சம் குதூகலமாக கொடுக்கும்.
சூப்பர் சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை வழங்கிருக்கு அப்படிங்கன்னா மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.